வணக்கம். ஸ்ரீ காளிமசம் ஸ்ரீ காளியம்மனே. இப்படி நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு காத்துக்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்க போகும் பார்க்க போறாங்க. சந்திரனை ஆட்சி நாயகன் கொண்ட இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த குருவோடைய அதிசார பயிற்சி எப்படின்னு பார்ப்போங்க. பொதுவாக வந்து கடக ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சார் எங்களுக்கு வந்து அட்டம சனி எல்லாம் விலகிடுச்சு சார், இந்த அட்டம சனி விலகியும் இன்னும் எனக்கு நல்ல காலம் இன்னும் வரல சார் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பாதி பேருக்கு வந்து நல்லது ஒரு நடந்திருக்கு, இன்னும் மீதி சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எனக்கு அட்டம சனி எல்லாம் விலகிடுச்சு சார், இன்னும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் எனக்கு நல்லதே நடக்கலையே சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் வேற இந்த சந்திரன் கிட்ட நெருங்கி வந்துருக்காரு. பொதுவா சந்திரன் ரொம்ப மென்மையான ஒரு அவர்கிட்ட பாவகிரகம் நெருங்கும் போது ரொம்ப அப்படியே வந்து பாதிக்கப்பட்டுரும். சோ அந்த ஒரு நேரத்துல போயிட்டு இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோச்சாரத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த கோச்சாரத்துல குரு பகவான் அதிசாரமா முன்னைக்கிறார். அதாவது குட்டி பயிற்சின்னு சொல்லுவோம், குட்டி கொடுக்கக்கூடிய குட்டி பயிற்சின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட குட்டி பயிற்சி காலம் வந்து எப்படி சார் இருக்க போகுது? பொதுவாக இந்த குருவோட அதிசாரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அதிசார பயிற்சியில இருக்க போறாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவரு இந்த அதிசார பயிற்சியில வந்து ஆஹ் மிதுனத்துல இருந்து இவர் கடகத்துக்கு வந்தால் கூட புரியுதுங்களா, பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா இவர் கடக ராசிலேயே ரெட்ரோகன்னு சொல்லக்கூடிய அந்த வக்கரகதி ஆயிடுவார். வக்கரகதி ஆகி என்ன பண்றாருன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்ப என்ன பண்ணுவார்னா இந்த கடகத்திலேருந்து எகைன் மிதுனத்துக்கே வந்துருவார். இந்த மிதுனத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணுவார்னா பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுன ராசியில வக்கரகதியில இருப்பார். சோ அப்போ இந்த கடகத்துக்கு எப்படி சார் இருக்க போகுது? பொதுவாக கடகராசி சந்திரனை ஆட்சி நாயனை கொண்ட கடகராசி, தாய்மை உள்ளம் ரொம்ப அதிகம், யாராவது அனுசரிச்சு போகணும்னு சொல்லக்கூடிய அந்த தாய் எப்படி எல்லாரும் அனுசரிப்போம் அந்த மாதிரி இயற்கையாக அனுசரிக்கிற பண்பு இவங்களுக்கு இருக்கும். சரி, அப்படிப்பட்ட கடகராசிக்கு குருவோடைய அதிசார பயிற்சி வந்துருங்க. குரு வந்து உங்களுக்கு வந்து ராசி மேலே வருவார். ராசியில ஆடி சந்திரன் இருப்பார் இல்லைங்களா? அப்போ இந்த ஜனகால ஜாதகத்துல சந்திரன் மேல இப்ப கோச்சார குரு வந்து அமர்றது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா குரு சந்திர யோகமா ரியாக்ட் பண்ணாங்க. குரு சந்திர யோகம்னா எல்லாருக்குமே தெரியும், மனசுல நம்ம என்ன நினைச்சிருக்கிறோமோ அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் துணை புரிவார். குரு பிளஸ் சந்திரன் குரு சந்திர யோகமா ரியாக்ட் பண்ணும். இது எவ்வளவு நேரத்துக்கு இருக்கணும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தாங்க இருக்கும். என்ன சார் கம்மியா சொல்றீங்கன்னா? ஆமாங்க, ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து வக்கரம கதிக்கு போயிடுவார். குரு வக்கரமாகறதுக்கு முன்னாடி காலகட்டம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இங்க குரு வந்து பார்த்தா உச்ச குருவா உங்க இந்த ராசி மேலே குரு சந்திர யோகமா உட்கார்ந்துருக்க காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை நீங்க நல்ல வேலை கிடைக்குங்க. பாதி பேர் வேலையை தேடிக்கிட்டே இருப்பாங்க, நீ எனக்கு வேலை கிடைக்கல சார்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் நல்ல ஒரு மனதுக்கு நிறைவான ஒரு இனிமையான வேலை காத்துக்கிட்டு இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை காத்துக்கிட்டு இருக்கு. திருமணம் ஆகலைன்னு நினைக்கிறேன் உங்க எல்லாருக்குமே திருமண யோகத்தை இவர் கொடுப்பாரு. குரு சந்திர யோகம் இல்லைங்களா? அதே மனசு ரொம்ப நாளா ஆசை இருக்குங்க, இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மனசு ரொம்ப நாளா ஆசை இருக்கு. ஏன் நான் ஒரு அட்லீஸ்ட் வண்டியாச்சும் வாங்கணுங்க ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கா?
இந்த காலகட்டத்துல வீடு, வண்டி, வாகனம் சேர்ற அமைப்பு. எப்படி சார் நீங்க சொல்றீங்கன்னா, காலபுருஷனுக்கு நான்காம் இடங்க. நான் காலபுருஷனுக்கு நான்காம் ஸ்தானம் கடகஸ்தானம், தாயார் ஸ்தானம் சொல்லக்கூடியது. இங்க வந்து குரு பகவான் அமர குருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு பிளஸ் ஒன்பதாம் இடத்த அதிபதி, ஒரு ஆறாம் இடத்த அதிபதி. அதே மாதிரி வந்து உங்களுடைய பாக்கியாதிபதி, ருணரோக சத்துருக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் உச்சமடையும் போது பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் ஆட்டோமேட்டிக்கா உச்சமாகும். ஆறாம் இடத்த அதிபதி ஆல்மோஸ்ட் உச்சமாகும். சார் ஆறாம் இடம் வந்து கடன் நோய் பிணி பிடிச்சனும் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. புரியுதா? ஒரு இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சுபராகவும் ஒண்ணு பாவராக இருக்கும் பட்சத்துல இது சுபகிரகம் இல்லையா, சுப வீட்டுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து உங்களுக்கு கொடுக்கும். அப்போ என்னன்னா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க வந்து சந்தோஷத்தை நாலு பேருக்கு சொல்லுவீங்க. நாலு பேர் நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்து எது சொல்லுவோம் சொல்லுங்க? நான் அது சண்டை போட்டேன், அடிச்சுக்கிட்டேன், அங்க இதுல கேஸ்ல பண்ண சொல்லுவோம் அப்படி சொல்ல மாட்டோம். எனக்கு வந்து நல்ல ஜாப் கிடைச்சிருக்குங்க, எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்கங்க, எனக்கு திருமணம் டக்கு நிச்சயம் ஆயிடுச்சுங்க, கல்யாணத்துக்கு வந்துருங்க, வீடு கரப்பிரவேசம் பண்ண போறேங்க வீட்டுக்கு வந்து. சோ இது மாதிரி மகிழ்ச்சியை நம்ம நாலு பேர்ட்ட ஷேர் பண்ற அளவுக்கு இந்த குரு பகவான் உங்களை சந்தோஷமா வைப்பாருங்க. இந்த குறிப்பிட்ட காலகட்டம்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை டேர்ன் பண்ணக்கூடிய, உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்க இந்த குறுகிய காலகட்டத்தை புரியுதுங்களா? நல்லா இப்பயே நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஏன்னா சொல்றேன்னா சக்சஸ கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், சக்சஸ் ஃபேக்டருக்கு வந்து அதிகமான கொடுக்கக்கூடிய காலமா இருக்கு. அப்போ நண்பர்களை என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்தை நழுவ விட்டுறாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்கன்னா பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. சரி சார், குரு வந்து வக்ரமாயி போறாரு சார், குரு நீங்க வந்து பதினொன்றாம் தேதிக்கு பிறகு வக்ரமாகும்போது என்ன சார் நடக்கும்னா, குருங்கிறது சுப கிரகங்க. உங்க ராசியில இவர் வந்து பாத்தீங்கன்னா உச்சமாகக்கூடிய கிரகம் வந்து வக்ரமாகனா எப்படி இருக்கிற வக்ரம் உக்கிரமா தீவிரமா ஒரு செயலை செய்யும். அப்போ இவர் வந்து இப்ப கோச்சார ஸ்டாண்டர்டா இருக்க பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் இல்லைங்களா? சோ அப்ப என்ன பண்ணா திடு திடுன்னு விரயம் வரும். என்ன சார் திடு திடுன்னு சொல்றீங்கன்னா, நம்ம அன்எக்ஸ்பெக்டடா நமக்கு வந்து செலவுகள் வரும். நம்ம வந்து நினைச்சு கூட பார்க்க மாட்டோம் நமக்கு இவ்வளவு செலவு வருமானு, அந்த அளவுக்கு செலவுகள் வரும். அப்போ என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்துல வக்ரகதியாக காலகட்டத்துல பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த ஒரு செயலையும் செய்யும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கோங்க. உங்களோட வெல் விசிறி யாரு அவங்களால கேட்டு யோசிச்சு செஞ்சுக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம சின்னதுன்னு நினைச்சு நம்ம ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணி வாங்க போவோம். நம்ம வாங்குறது பேர் தான் தெரியும் நம்மளை ஏமாந்துருக்கோம், புரியுதுங்களா? ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஒரு இடம் வாங்க போறீங்க. அந்த இடம் வாங்குறது வந்து பாத்தீங்கன்னா வந்து பத்து லட்சத்துக்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த ரியல் மதிப்புங்கிறது பாத்தீங்கன்னா உங்க அஞ்சு லட்சத்துக்கு இருக்குன்னா வாங்கினதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா? சோ அப்ப என்ன பண்ணுங்கன்னா நல்லா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க கவனமா இருங்க. ஏன்னா விரயங்கள் எப்படி வேணா எந்த ரூபத்தில் வேணா வரையலாம் வரலாம். அப்படி எந்த ரூபத்துல வரக்கூடிய விரயத்தை நம்ம தடுக்கணும். நம்ம என்ன பண்ணணும், பிரிகேஷனா முன்னெச்சரிக்கையா இருக்கணும். எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது செஞ்சா என்ன விளைவுகள் வருங்கிறது யோசிச்சு வியூகம் பண்ணி நீங்க இந்த வக்கரகதி காலகட்டத்தை மட்டும் நகர்த்திக்கோங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிசார பயிற்சியில உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் சொன்ன போது இந்த குறிப்பிட்ட காலம் யோக காலமா இருக்கு. படிக்கிற மாணவர்களா இருந்தாலும் சரி, முதலீடு பண்ணக்கூடிய வந்து சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, உங்க எல்லாருக்குமே குறிப்பிட்ட காலம் நல்லா இருக்கு. பட் இந்த வக்கரகதியா வரும்போது இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் நம்ம கவனமா இருக்கணும். நம்ம நல்லதுன்னு சொல்ல போவோம், அது ஒரு பிரச்சனை போய் முடிஞ்சு அது ஒரு பக்கம் விரயத்தை எடுத்துட்டு போயிட்டு. ஸோ என்ன பண்ணுங்க, தேவையில்லாத வேலைகளை அந்த காலகட்டத்துல ஈடுபட வேண்டாம். உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க. சரி, இந்த கடக ராசி கடக ராசிக்கு இந்த குருவுடைய பார்வையை பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். குரு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிசார பயிற்சியை அஞ்சாம் இடத்தை பார்க்கறாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அவர் பார்க்க போறார். யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, நீங்க குழந்தை பிறப்பு காத்துட்டு இருக்கீங்களோ, இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல வந்து நீங்க முயற்சிகள் எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஆலங்குடி குருவை வழிபாடு பண்ணிட்டு வந்து வாங்க, இன்னும் உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் வகையில இருந்துகிட்டு இருக்க பிரச்சனைகள், அதே மாதிரி குழந்தைகள் வகையில இருந்துகிட்டு இருக்க பிரச்சனைகள், தொந்தரவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து சூரியனை கண்ட பனி போல் விலக போகுதுங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய ஏழாம் இடத்து பார்வை வந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறது. சொன்ன பாத்தீங்களா, திருமணம் திருமணம் வேண்டி காத்திருக்க அனைவருக்குமே இந்த காலம் டக்குன்னு திருமண யோகத்தை கொடுக்கும். சடனா அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லுவோம். காலையில வந்து எதிர்ச்சியா ஒரு வரன் பார்ப்பாங்க, வரன் வந்து கிளிக் ஆயிடும், சக்கு சக்குன்னு மேரேஜ் முடிஞ்சு கிட்ட ஒரு அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம் வச்சுக்கலாம், அப்ப அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் முடிக்கலாங்கிற அளவுக்கு டக்குன்னு பேச்சுவார்த்தை போது நல்ல வரனா வந்து அமையறதுக்கு வாய்ப்புகள் கூட உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் வகையில ஆதாயம் இருக்கும். அதே சமயத்துல உங்களை சுத்தி இருக்க சமுதாய வகையில விட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அந்த ஏழாம் இடத்து பார்வை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி குருவுடைய ஆஹ் ஒன்பதாம் இடத்து பார்வைங்க சனி மேல விழுதுங்க. சனி மேல பார்வை விழுது. அப்போ சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்காங்க சனி. இந்த பாக்கிய சனியால எந்த ஒரு கெடுபலனையும் கொடுக்க முடியாது. தகப்பன் வகையில் இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் சுமூகத்துக்கு வரும். அதே போல தகப்பன் உறவு மேல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த விலகங்கள் பிரச்சனை கொஞ்சம் சால்வு போறோம். நீண்ட நாட்களா முடிக்க முடியாத பிரச்சனைகள் தொந்தரவுகள் கூட இந்த காலகட்டத்துல குறிப்பிட்ட காலகட்டத்துல முடியுங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டம் இந்த ஸ்டார்டிங் தொடங்குது பாத்தீங்கன்னா அப்பவே நமக்கு என்ன வேணுமோ அது நேரா என்ன பண்ண ஆலங்குடி குருட்ட போயிட்டு உங்க பெயர் ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பகவானுக்கு என்னன்னா வந்து வஸ்திரம் வாங்கி போடுங்க.
போட்டுட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டகலை மாலை அங்கே அதையும் வாங்கி போட்டு உங்களோட மனக்குறைகளை அவர்கிட்ட சொல்லிட்டு வாங்க. இந்த காலகட்டத்துல அவர் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமா ஒரு ஆறுதல், ஆறுதல் மட்டுமல்ல ஆதாயத்தையும் கொடுப்பார் குரு பகவான். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடுகள் எடுத்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை வழிபாடு சொல்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி வழிபாடு, அந்த வழிபாடுகள் வச்சுக்கோங்க சொல்லுங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த பிரதி வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமையில நீங்க என்ன பண்ணலாம்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் சிவன் வந்து பார்வதி அம்மா கூட சேர்ந்து இருக்கக்கூடிய கொஞ்சம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து அம்பாள் கூட இணைஞ்சிருக்கிற அந்த தம்பதி தபேதரா கூடிய அந்த சிவாலயத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா வந்து நெய் தீபம் போட்டு உங்களுடைய மனக்குறைகளை சொல்லி இந்த ஆலயத்தை ஒத்தப்படையில நீங்க வந்து வலம் வந்து நீங்க வழிபாடு பண்ணும்போது மாலை நேரங்கள்ல உங்களுக்கு வந்து மனதிற்கு ரொம்ப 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 ஒரு ஆறுதலா இருக்கும். நீங்க வேண்டக்கூடிய காரியங்கள் வெற்றியும் கிடைக்கும். புரியுங்களா? தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோடி கார்த்திகை ராமன். உங்களுக்கு நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப் நம்பர் தான் நம்ம கூட வாட்ஸ்அப் பண்ணி நீங்க பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. நவகிரகம் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்குதுன்னு சும்மா சொல்லுவோம். அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள் வரும், கோச்சார பலன்கள் வரும். நீங்க என்ன வழிபாடு செய்யணும், உங்க வாழ்க்கையில முன்னேறத்திற்கு என்ன விதமான வழிபாடுகள், உங்களுக்கு எந்த வித ஆலய அந்த பரிகாரம் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு வந்து நன்மையை செய்யணும் தெளிவா நம்ம சொல்லிடுவாங்க. விருப்பம் இருக்கா பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம். நான் உங்களை வேற காலை சந்திக்கும். நன்றி, வணக்கம்.